ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கூகுள் பே ஃபோன்பே பயன்படுத்துபவர்களுக்கு இன்று முதல் முக்கியமான ஒரு மாற்றத்தை என்பிசிஐ அறிவித்துள்ளது. அது என்னன்னு தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவின் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் முதுகெலும்பா விளங்கும் யூபிஐ சேவையில அதன் செயல்பாட்டு வேகத்தை அதிகரிக்கும் நோக்கில் இந்திய தேசிய கொடுப்புணர்வு கழகம், அதாவது என்பிசிஐ ஒரு முக்கிய மாற்றத்தை அறிவித்துள்ளது. இந்த புதிய விதிமுறைகள் நவம்பர் மூணு முதல் நாடு முழுவதும் அமலுக்கு வருது. இந்த மாற்றம் கோடிக்கணக்கான யூபிஐ பயனாளர்களின் பண பரிவர்த்தனை அனுபவத்தை, குறிப்பாக பணத்தை திரும்ப பெறுவதில் ஒரு புதிய கட்டத்திற்கு எடுத்து செல்ல உள்ளது. தற்போதைய நடைமுறையின்படி யூபிஐ அமைப்பில் ஒரு நாளில் பத்து செட்டில்மெண்ட் சுழற்சிகள் உள்ளன. இந்த சுழற்சிகளை தான் நாம் செய்யும் வெற்றிகரமான பரிவர்த்தனைகளும் தோல்வி அடைந்தது அல்லது ரத்து செய்யப்பட்ட பரிவர்த்தனைகளுக்கான தீர்வு நடவடிக்கைகளும் ஒன்றாக செயல்படுத்தப்பட்டு வந்தன. யூபிஐ பரிவர்த்தனைகளின் எண்ணிக்கையை ஒவ்வொரு மாதமும் பில்லியன் கணக்கில் அதிகரித்து வருவதால் இரண்டு விதமான பரிவர்த்தனைகளையும் ஒரே நேரத்தில் கையாளுவது செட்டில்மெண்ட் செயல்முறையில தாமதத்தை ஏற்படுத்தியது. இந்த சிக்கலுக்கு தீர்வு காணும் வகையில தான் என்பிசிஐ தற்போது பரிவர்த்தனைகளை இரண்டாக பிரித்துள்ளது. இதன்படி அங்கீகரிக்கப்பட்ட பரிவர்த்தனைகளும் சர்ச்சைக்குரிய பரிவர்த்தனைகளும் இனி தனித்தனியா சுழற்சிகளில் கையாளப்படும். அதாவது புதிய செட்டில்மெண்ட் கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, நவம்பர் மூணு முதல் அமலுக்கு வரும் இந்த புதிய கட்டமைப்பின்படி பரிவர்த்தனைகள் பிரிக்கப்படுது. அதாவது அங்கீகரிக்கப்பட்ட பரிவர்த்தனைகள் வழக்கமாக நாம் கடைகளிலோ அல்லது நபர்களுக்கோ அனுப்பும் வெற்றிகரமான பரிவர்த்தனைகள் அனைத்தும் முன்பை போலவே பத்து தினசரி சுழற்சிகள் உள்ள காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை பிரத்யேகமாக செயல்படுத்தப்படும். இதில் சர்ச்சைக்குரிய பரிவர்த்தனைகள் குறுக்கிடாது என்பதால் பண பரிமாற்றம் முன்பை விட வேகமாக நடக்கும். சர்ச்சைக்குரிய பரிவர்த்தனைகள் பணம் அனுப்பும்போது தோல்வி அடைவது, இரண்டு முறை பணம் டெபிட் ஆவது போன்ற சிக்கலான பரிவர்த்தனைகளுக்கான தீர்வுகள் மற்றும் பணத்தை திரும்ப பெறுவதில் போன்றவற்றை இனி இரண்டு பிரத்யேக சுழற்சிகளை மட்டுமே கையாளப்படும். அதன்படி முதல் சுழற்சி நள்ளிரவு முதல் மாலை நான்கு மணி வரை இருக்கும். இரண்டாம் சுழற்சி மாலை நான்கு மணி முதல் நள்ளிரவு வரை இருக்கும். இந்த மாற்றத்தால யூபிஐ பயனாளர்களின் தினசரி பரிவர்த்தனைகளில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. மாறாக பண பரிமாற்றங்கள் இன்னும் வேகமாக நடைபெறும். மிகப்பெரிய நன்மை என்னன்னா, தோல்வியடைந்த பரிவர்த்தனைகளுக்கான பணம் திரும்ப கிடைப்பதில் இருந்த தாமதம் இனி நீங்கும். குறிப்பிட்ட நேர சுழற்சிகளில் இந்த பரிவர்த்தனைகள் கையாளப்படுவதால உங்கள் பணம் எப்போது வங்கி கணக்கிற்கு திரும்ப வரும் என்பதை எளிதாக கணிக்க முடியும். இது வாடிக்கையாளர்கள் மத்தியில நம்பிக்கையை அதிகரிக்கும். இந்த புதிய முறை வங்கிகளின் செட்டில்மெண்ட் மற்றும் கணக்கு சரிபார்ப்பு செயல்முறைகளில் ஏற்படும் பணிச்சுமையை குறைக்கும். பரிவர்த்தனைகளை தனித்தனியாக பிரிக்கப்படுவதால் கணக்கு வழக்குகளை நிர்வகிப்பது எளிதாகும். ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் யூபிஐ மூலம் இருபது பில்லியனுக்கும் அதிகமான பரிவர்த்தனைகள் நடந்துள்ள நிலையில இந்த மாற்றம் ஒட்டுமொத்த டிஜிட்டல் கட்டமைப்புக்கும் ஸ்திரத்தன்மையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த ஒரு புதிய நடைமுறையானது இன்று முதல் அமலுக்கு வருது. அதாவது நீங்க பணம் அனுப்புறீங்கனாக்கா யூபிஐ மூலமா பத்து பரிவர்த்தனைகள் பார்த்தீங்கன்னாக்கா ஃபாஸ்ட்டாக நடக்கும். அதுக்கப்புறம் நீங்க செய்யக்கூடிய பரிவர்த்தனை எல்லாமே கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னாக்கா என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இதுல ஒரு சில நபர்கள் வந்து தவறுதலாக அனுப்புவாங்க. இதுல சில பேருக்கு வந்து அமௌண்ட் வந்து டெபிட் ஆயிடும், ஆனால் ரிட்டர்ன் கிடைக்காது. இது போல தாமதங்களான நடக்கக்கூடிய பரிவர்த்தனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லிமிட் வச்சிருக்காங்க, ஒரு டைம் வச்சிருக்காங்க. அந்த டைம்ல தான் இதெல்லாம் செய்யற மாதிரி வச்சிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னாக்கா பண பரிவர்த்தனை வந்து ஃபாஸ்ட்டாக நடக்கும். இது மாதிரியா டிலே பர்மிஷன்கள், டிலேவான நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா லேட்டாக நடக்கும். அதாவது அதுக்கான டைம் வந்து செப்பரேட் பண்ணி வச்சிருக்காங்க. இதனால அந்தந்த டைம் பிரகாரம் உங்களுடைய அமௌண்ட் உங்களுக்கு கரெக்டாக டெலிவரி ஆகும். இதோட முன்பை போல இருக்கக்கூடிய ஃபாஸ்ட்டை விட இன்னும் அதிகமாக நீங்கள் வந்து பண பரிவர்த்தனைகளை ஃபாஸ்ட்டாக பண்ணலாம் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு செய்தி பார்த்தீங்கன்னாக்கா யூபிஐ ஃபோன்பே பயன்படுத்தக்கூடிய, கூகுள் பே பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு மிகுந்த ஒரு முக்கியமான அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அறிவிப்பு சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல பயனுள்ள வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.